DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்வழி மருத்துவத்தில் இன்றைக்கு அருகம்புல்லை பற்றி பார்ப்போம். உள்ளங்கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்யை தேடி அலையக்கூடாது. நம்மை சுற்றி அருகம்புல் இருக்கிறது. அந்த அருகம்புல் வந்து எல்லா நோய்களுக்குமே மிகச்சிறந்த ஒரு மூலிகை. சர்க்கரை நோயாளிகளுக்கு அது மருந்தாக பயன்படுகிறது. மூட்டு வலிகளுக்கு ஒரு மருந்தாக பயன்படுகிறது. தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. விஷக்கடிகளுக்கு மருந்தாக பயன்படுகிறது. அதே போல் உடல் பருமன் இருப்பவர்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. அதே போல் இரத்த கொழுப்பு இருப்பவர்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. அதே போல் வயிற்றில் பூச்சி இருப்பவர்களுக்கு, வயிற்றில் புண்கள் இருப்பவர்களுக்கு, ஏன் புற்றுநோய்க்கும் மிகச்சிறந்த ஒரு மருந்து அருகம்புல். எத்தனை பேருக்கு தெரியும் அருகம்புல்? பார்த்திங்கன்னா வயலில் ஆடு மாடெல்லாம் அதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்கலாம். எந்த ஆடு மாடும் ஆஸ்பத்திரிக்கு போய் மணிக்கணக்கில் காற்று கிடக்காது, நம்ம பார்க்க முடியும். இலை தலைகளை உட்கொள்கின்ற அந்த வாயில்லா ஜீவன் என்று சொல்லக்கூடிய கால்நடைகள் ஆரோக்கியமாக இருக்கிறது. மனிதன் உடம்பை கெடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய உணவுகளை உட்கொண்டு எதையெல்லாம் நாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்கின்றோமோ அதையெல்லாம் உட்கொண்டு இன்றைக்கு சர்க்கரை நோயிலிருந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களையும் நாம் தாங்கிக் கொண்டிருக்கின்றோம். இவைகளை குணப்படுத்த முடியாதுன்னா நிச்சயமாக முடியும். அதற்கு ஒரு எளிய தீர்வு தான் அருகம்புல். இப்போ சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, உடல் பருமன் இருக்கிறவங்க, தோல் நோய் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க, அதே போல் கம்ம வயிற்றில் புண் இருக்கிறவங்க, புற்றுநோய் பாதிப்பு இருக்கிறவங்க அருகம்புல்லை வந்து துணிஞ்சு நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்? அதை தனியாக அரைச்சி பச்சையாக நம்ம சேகரித்து அரைச்சி தினசரி ஐம்பது எம்எல் அருகம்புல் சாறை வந்து நம்ம சாப்பிடலாம். அல்லது அருகம்புல்லை சேகரித்து சின்ன சின்னதாக நம்ம என்ன பண்ண சுத்தப்படுத்தி சின்ன சின்னதாக நறுக்கி நிழலில் உலர்த்தி நல்லா காஞ்ச பிறகு அதை அரைச்சி வச்சுக்கணும். வீட்டிலேயே இதெல்லாம் நம்ம தயாரித்து அரைச்சி வச்சுக்கிட்டு கடைகளில் வாங்கலாம். ஆனால் தரமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும், சுத்தமாக இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அதற்காகத்தான் மூலிகைகளை நாமளே சேகரித்து அதை சுத்தப்படுத்தி நம்ம என்ன பண்ணணும், சூரணமாக செய்து வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு சூரணமாக இருந்தாலும் அதனுடைய ஆயுள் காலம் பார்த்திங்கன்னா மூன்று மாதம்தான். நீங்கள் இப்போ அருகம்புல்லை தயாரித்து எவ்வளவு நாளைக்கு இதை வச்சு பயன்படுத்தலாம்னா மூன்று மாதத்திற்கு நம்ம அதை வந்து பயன்படுத்தலாம். மூன்று மாதத்திற்கு பிறகு அதை பயன்படுத்தினா ஏதாவது பாதிப்பு வருமானா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படாது. ஆனால் பயன் வந்து மிக மிக குறைவாக இருக்கும். அதனால தான் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரசப்பொடி தயாரித்தாலும் சரி, சாம்பார் பொடி தயாரித்தாலும் முதல் மூன்று மாதங்கள், அது மேக்சிமம் ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா சுவையாகவும் இருக்கும், மணமாக இருக்கும். ஆறு மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய சுவையும் குறையும், மணமும் குறையிறத பார்க்கலாம். மருந்தினுடைய குணங்களும் அப்படித்தான். எந்த ஒரு சூர்ணமாக இருந்தாலும் தயாரித்ததிலிருந்து மூன்று மாதங்களுக்கு மிக வீரியமிக்கதாக இருக்கும். இந்த அருகம்புல்லையும் நீங்கள் தயாரித்து என்ன பண்ணுங்கள், இப்போ உடல் பருமன் இருக்கிறவங்க, சர்க்கரை நோயாளிகள், மூட்டு வலி இருக்கிறவங்க, கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க, தோல் நோய் பாதிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, சோரியாசிஸாக இருந்தாலும் சரி, கரப்பானாக இருந்தாலும் சரி, அல்லது நாள்பட்ட அரிப்பு தடிப்பு உடம்புல இருந்தாலும் சரி, க கண் பார்வை குறைபாடு எதுவாக இருந்தாலும் சரி, தலையில் பொடுகு பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது காளாஞ்சகப்படை என்ற தோல் நோயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பச்சையாக அரைச்சி சாறு எடுத்து ஐம்பது மில்லி அருகம்புல்ல சாறை தேன் கலந்தும் சாப்பிட்லாம், அல்லது பாலில் காய்ச்சின பாலில் கலந்தும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு வேளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்லாம். அல்லது அருகம்புல் சூரணத்தை தினசரி இரண்டிலிருந்து நாலு கிராம் எடுத்து அது பாலில் கலந்து அல்லது வெந்நீரில் கலந்து அல்லது தேனில் கலந்து காலை இரவு இரண்டு வேளை நீங்கள் தொடர்ந்து பிற மருந்துகள் நீங்கள் எந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும் இந்த அருகம்புல்லை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒட்டுமொத்த நோய்களையும் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த அருகம்புல்லிற்கு இருக்கிறது. அருகம்புல் வந்து ஒரு காயகற்ப மூலிகை என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.